ஹாய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து குழந்தைகளுக்கான ஒரு three sixty degree stunt rolling R C car பற்றி வந்து பார்க்க போகிறோம். இது ஒரு ரீசார்ஜபிள் ஆர்சி கார். இதை நான் வந்து ஒன்றரை டாய்ஸ் அப்படிங்கிற ஒரு பிராண்டில் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ நீங்களும் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் பர்ச்சேஸ் லிங்க்லாம் வந்து கொடுத்துருக்கேன், நீங்களும் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஸோ இந்த பாக்ஸ் நம்ம ஓப்பன் பண்ண முன்னாடி அதோட ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி வந்து பார்த்துடலாம். ஸ்பெசிஃபிகேஷன் மட்டும் இல்லை, இந்த ப்ராடக்ட்டோட அன்பாக்சிங் ஃபுல் ரிவ்யூ எல்லாமே வந்து சொல்லுவேன். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ இந்த வீடியோ நீங்களாம் பார்த்துட்டு லைக் ஒன்று கொடுத்துருங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு வந்து ரீச் ஆகும். ஸோ இது ஒரு ப்ளூ கலர் ஆர்சி கார் தான் வந்து வாங்கியிருக்கேன். இதில் நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நான் ரீசார்ஜபிள் ஆர்சி கார்னு சொல்லியிருந்தேன். இதில் உங்களுக்கு வந்து இன்பில்ட்டாக வந்து பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க காருக்கு மட்டும். உங்களுக்கு வந்து ரிமோட்டில் வந்து பேட்டரி வராது. அதுக்கு வந்து நீங்கள் ரெண்டு டபுள் பேட்டரி வந்து தனியாக வாங்குற மாதிரி இருக்கும். அது வந்து பாக்ஸ் வந்து இன்க்ளூட் பண்ண மாட்டாங்க. ஸோ இதில் ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்த்தோம்னா இது வந்து ஆர்சி கார்னு வந்து போட்டிருக்காங்க. இது வந்து எல்லா டேரெக்ஷன் வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரி எல்லா டேரெக்ஷன் வந்து மூவ் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. பேட்டரி வந்து இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. அதாவது ஆர்சி காருக்கு பேட்டரி இருக்குது, மியூசிக் இருக்குது, ப்ளஸ் வந்து லைட்டும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. காருக்குள்ளே பேட்டரி வந்து உங்களுக்கு வந்து ரீசார்ஜபிள் பேட்டரி வரும். அதுக்கு உங்களுக்கு வந்து சார்ஜ் போட்டும் அந்த கேபிளும் வந்து உள்ளே கொடுத்துருவாங்க. இது வந்து நாலு வயசுக்கு மேலே கூடிய குழந்தைங்க வந்து யூஸ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். நாலு வயசுக்கு கம்மியாக இருக்க குழந்தைங்க வந்து இது வந்து வாங்குறது வந்து சஜஸ்ட் பண்ண மாட்டேன். ஸோ ஏன்னா உங்களுக்கு வந்து யூஸ் பண்ண தெரியாதனால நான் வந்து வாங்க சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இது ஒரு made in India product. Only box என்னெல்லாம் வருதுன்னு சொல்லிட்டு கண்டென்ட்ஸ் வந்து உள்ளே போட்டிருப்பாங்க. ஒரு ரிமோட் கண்ட்ரோல் கார் வருது, ஒரு யூஎஸ்பி சார்ஜிங் கேபிள் வருது. இது வந்து ஏற்கனவே டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸ் படி வந்து டெஸ்ட் டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது எப்படிலாம் ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு யூசர் மாடல் வந்து பேக்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து யூசர் மாடல் உங்களுக்கு வந்து பாக்ஸில் உங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. இதோட இன்ஸ்ட்ரக்ஷன் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த சா இந்த காரை வந்து எப்படி சார்ஜ் பண்ணுறது எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. சார்ஜ் ஆகிறது உங்களுக்கு வந்து ரெண்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏதாவது ஒரு அடல்ட்டோட சூப்பர்விஷனில் ஏதாவது பெரியவங்க இருக்கும்போது வந்து இந்த இந்த காரை வந்து சார்ஜ் போடுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஃபைவ் வாட்டில் இருக்கக்கூடிய எந்த ஒரு சா யூஎஸ்பி போர்ட் சார்ஜரை வச்சும் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் இந்த காரை. இந்த சார்ஜர் சார்ஜ் பண்ண இந்த காரை சார்ஜ் பண்ணும்போது நீங்கள் வந்து காரை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சார்ஜ் போடுறது வந்து பெட்டராக இருக்கும். காரில் வந்து உங்களோட பேட்டரி வந்து ரிமூவ் பண்ண முடியாது. இது வந்து இன்பில்ட் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. வார்னிங் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சோக்கிங் அசால்ட் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஏதாச்சும் பார்ட் ப்ரோக் ஆச்சுன்னா அது வந்து சின்ன குழந்தைங்க எடுத்து வாயில் வைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. ஸோ வந்து பெரியவங்க பக்கத்தில் இருக்கிறது வந்து பெட்டராக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ரிமோட் கண்ட்ரோல் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாமே போட்டிருக்காங்க. நான் அது வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன். உள்ளவங்களுக்கு வந்து with Android U S B charging cable இன்பில்ட்னு கொடுத்துருக்காங்க. எயிட் ஹண்ட்ரட் எம்ஏஹெச் பேட்டரி வந்து கொடுத்துருக்காங்க. இதோடைய ஒர்க்கிங் டைம் வந்து டூ ஹவர்ஸ் கிட்ட வந்து உங்களுக்கு சார்ஜிங் டைம் எடுத்துக்குது. ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து உங்களுக்கு வந்து ஒர்க் டைம் வந்து வரும். ஸோ இதை அன்பாக்ஸ் பண்ணிடலாம். பாக்ஸ் பொறுத்த வரைக்கும் நல்லாவே கொடுத்துருக்காங்க. இது வந்து பசங்களுக்கு வாங்கி கொடுக்குறது வந்து பெட்டராக இருக்கும். இதில் இன்னொரு மோடு வந்து கொடுத்துருக்காங்க, பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபைவ் ஃபங்க்ஷன் அப்படின்ட்டு. இது ஒரு சென்டரில் ஒரு பட்டன் இருக்கும். நீங்கள் ரிமோட்டை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அது நீங்கள் அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த மோடு வந்து ஆக்டிவேட் ஆயிரும். அதை நான் உங்களுக்கு வந்து பண்ணி காட்டுறேன். ஸோ இப்போ வந்து வெளியே எடுத்தாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் கொடுத்துருவாங்க தெர்மாக்கோலில். உள்ளே என்னெல்லாம் கொடுத்துருவாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கார் இருக்கும், யூஎஸ்பி கேபிள் கொடுத்துருக்காங்க. அதை நான் எடுத்து காட்டுறேன். இது வந்து டைப் சி இல்லை, அது ஒரு நெகட்டிவ். இது உங்களுக்கு வந்து மைக்ரோ யூஎஸ்பி தான் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து சார்ஜிங் வந்து ஒயர் ஒன்று தனியாக கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ யூஎஸ்பி கிடையாது, இது வந்து மைக்ரோ யூஎஸ்பி தான் கொடுத்துருக்காங்க.
டைப் சி கொடுத்தா இன்னும் பெட்டராக இருந்திருக்கும். இதை வெளியே வச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா remote control, R C remote control கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு வந்து ஃப்ரண்ட் பேக்கு லெஃப்ட் ரைட் வந்து போகிறோம். சென்ட்ரல் வந்து உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் பட்டன் நான் சொன்னேன்ல, அந்த அஞ்சு ஃபங்க்ஷனே இது ஒரே டைமில் வந்து பண்ணும். ஸோ அது வந்து கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஆர்சின்னு போட்டிருக்காங்க. பவர் வந்து எயிட் செவன்ட்டி அப்படின்னு போட்டிருக்காங்க. அது நல்லாயிருக்கு. வெயிட்லெஸ்ஸாக தான் வந்து கொடுத்துருக்காங்க. மேலே வந்து அதுக்கான ஆண்டனா வந்து கொடுத்துருக்காங்க. இதோட ரேஞ்ச் வந்து உங்களுக்கு வந்து டென் மீட்டர்ஸ் கிட்ட வந்து வரும். பேக் ஓப்பன் பண்ணுறதுக்கு இங்கே ஒரு ஸ்க்ரூ கொடுக்குறாங்க. அதை நம்ம ஓப்பன் பண்ணி காட்டிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம பேக்கேஜில் வேறு என்னன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு வந்து கேஷ்பேக் ஒரு கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் வந்து ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேஷ்பேக் கிடைக்கும். எவ்வளோ கிடைக்கும்னு எனக்கு தெரில. ஸோ நீங்கள் உங்களுக்கு வந்துச்சுன்னா நீங்கள் வந்து கேஷ்பேக் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இப்படியும் கூட உங்களால் ஃபைவ் ஸ்டார் வந்து வாங்கியிருக்க முடியும். ஸோ அது வந்து நான் தனியாக வச்சிடுறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்சி கார் இதான் மெயினாக கொடுத்துருக்காங்க. இது தெர்மோகோலை தனியாக வச்சிடலாம். வேறு பாக்ஸில் எதுவும் கொடுத்துருக்க மாட்டாங்க. பார்த்தீங்கன்னா ஆர்சி கார் கொடுத்துருக்காங்க. வீல்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஸ்பாஞ்சியான வீல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து கரடு முரடான ரோடுகள்லேயும் இது வந்து ஓடும். இதில் வந்து ரெண்டு மோட்டர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் ஒரு மோட்டர் கொடுத்துருக்காங்க. அது வந்து வீலை வந்து லெஃப்ட் ரைட் வந்து திரும்ப வைக்கும். அப்புறம் ஃபார்வர்ட் பேக்வேர்டு போகிறது வந்து உங்களுக்கு வந்து பேக் வீல் தான். ஃப்ரண்ட் வீல் வந்து உங்களுக்கு வந்து ஆர்டினரியாக தான் சுற்றும். பேக் வீலுக்கு மட்டும் தான் உங்களுக்கு வந்து மோட்டரைஸ் கொடுத்துருப்பாங்க. பேட்டரி காரோட பேக் சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு வந்து டிசி ஃபைவ் வாட்ஸ்னு போட்டிருப்பாங்க. இதை தான் நீங்கள் வந்து சார்ஜிங் போட்டு கனெக்ட் பண்ணி இந்த கேபிள் கனெக்ட் பண்ணி நீங்கள் சார்ஜ் போடணும். உங்கள்கிட்ட இந்த கேபிளுக்கு பதிலாக நீங்கள் வந்து உங்களை உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய மைக்ரோ யூஎஸ்பி சார்ஜர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் வாட்டாக இருக்கிறது பெ பெட்டராக இருக்கும். இதை நம்ம வந்து கனெக்ட் பண்ணிட்டு நம்ம வந்து சார்ஜிங் போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி சார்ஜ் கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஆல் அடாப்டரில் போட்டு சார்ஜ் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணுறதுக்கு ஆன் ஆஃப் பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ஆன் பண்ணிட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீல் கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்ட் பண்ணும்போது இந்த கார் வந்து கீழே விழாமல் இருக்கிறதுக்கு இந்த வீல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஸ்டெடியாக அப்படி சுற்றிட்டு இருக்கும். மேலேயும் லைட் வரும். நாலு வீலுக்கும் உங்களுக்கு வந்து சிங்கிள் எல்இடி வந்து உள்ளே கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல எல்இடி இருக்கும். ஃப்ரண்ட்டில் ஒரு மோட்டர், பேக்கில் ஒரு மோட்டர் மொத்தம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து ஆன் பண்ணி காட்டிடுறேன். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரிமோட்டில் வந்து பேட்டரி போட்டுடலாம். ஸோ இப்போ அந்த ரிமோட்டில் சா பேட்டரி போட்டுடலாம். சாதாரண எவரெடி பேட்டரி தான் போடுறேன். இந்த ரிமோட் வந்து நம்மளால் ரீசார்ஜ் பண்ண முடியாது. ஸோ வந்து நான் ரீசார்ஜபிள் பேட்டரி தான் வந்து போட்டிருக்கேன். போட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணி இந்த ஸ்க்ரூவையும் போட்டு வந்து டைட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வந்து பேட்டரி போட்டாச்சு. இப்போ வந்து பேட்டரி ஒர்க் ஆகிறது இங்கே இந்த நோட்டிஃபிகேஷன் எல்இடியும் இல்லை, அது ஒரு நெகட்டிவ்னு சொல்லலாம். இந்த பட்டன் அழுத்துறீங்கன்னா உங்களுக்கு ஃபங்க்ஷன் ஒர்க் ஆகும். இப்போ நம்ம வந்து கார் வந்து ஆன் பண்ணிடலாம். பாக்ஸ் எல்லாமே தனியாக சைடில் வச்சிடலாம். இந்த கார் நீங்கள் பெட்டர் வந்து நைட் டைமில் வந்து யூஸ் பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். ஸோ வந்து நைட் டைமில் லைட் ஆஃப் பண்ணிட்டு இது வந்து ஓட்டினீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணிடலாம். பேக் சைடில் கூட ஆன் பட்டன் நம்ம வந்து கிளிக் பண்ணிடுறோம். ஸோ உங்களுக்கு வந்து ரெண்டு லைட்டு வந்து எரியும். ரெட்டு ப்ளூ வந்து மாறி மாறி வந்து உங்களுக்கு எரியும். இப்போ நம்ம வந்து ஃபார்வர்டு போகிறோம்.
ஸோ இதில் வந்து சவுண்டை வந்து ஆஃப் பண்ண முடியாது. ஃபார்வர்ட் பேக்வேர்டு நீங்கள் வந்து லெஃப்ட் ரைட்டு எது எது கிளிக் பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து சவுண்ட் வந்து வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ வந்து நான் இப்போ ஆன் பண்ணிடுறேன். நான் இனிமேல் பேச மாட்டேன். ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து கேட்கலாம். So forward, backward, left right நீங்கள் அழுத்தும்போது மட்டும் வீலு சுற்றாது, மேலே கீழே சுற்றும். ஸோ இப்படி போகும். நீங்கள் லெஃப்ட் ரைட் வந்து மாற்றிக்கலாம். அதே லெஃப்ட் சைடு நீங்கள் ரைட் சைடு நீங்கள் தள்ளினீங்கன்னா ரைட் சைடில் சுற்றும், லெஃப்ட் சைடில் போட்டிங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு வந்து கார் சுற்றும். இப்போ வந்து காரை மேலே தூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லெஃப்ட் இந்த பட்டனை டாப் அமுக்கிட்டு இதை நீங்கள் ரைட்டில் அழுத்துனீங்கன்னா கார் மேலே தூக்கும், சைடில் போயிடுச்சு. ஸோ இப்படி ஸ்ட்ரைட்டாக நிற்க வச்சுட்டு நீங்கள் வந்து சுற்றுனீங்கன்னா இந்த ஃப்ரண்ட் வீல் மட்டும் சுற்றும். அதை நீங்கள் ஃப்ரண்ட்டு பேக்வேர்டெலாம் கொண்டு போகலாம். நெக்ஸ்ட் வந்து சென்டரில் கூடிய ஃபங்க்ஷன் ஃபைவ் பாயிண்ட் மோடு. இதை நீங்கள் அழுத்துனீங்கன்னா வந்து அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சுற்றும். நான் அழுத்துறேன் பாருங்கள், அதுவே சைடில் போயிட்டு வரும். ஸ்டாண்டில் வச்சு சரியாக காட்ட முடியல. ஸோ நான் வந்து இப்போ ஸ்டாண்ட்லேருந்து வந்து வெளியே எடுத்துட்டேன். ஸோ இப்போ அந்த பட்டன் அழுத்தலாம். ஸோ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டூ த்ரீ செகண்ட்ஸுக்கு வந்து இது வந்து சைடு சைடாக போயிட்டு திரும்ப இங்கே வந்துடும். ஸோ பார்த்தீங்கன்னா அது நல்லாவே இருக்குது. இல்லை லைட் வந்து ஆஃப் பண்ணி நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ நான் இப்போ வந்து லைட் வந்து ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ வந்து சென்டர் பட்டன் நான் வந்து அழுத்துறேன். இப்போ எப்படி என்ன எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ நல்லா இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் இது வந்து மேலே தூக்கணும், அப்புறம் சைடு லெஃப்ட் ரைட்லாம் எப்படி திருப்பணும் உங்களுக்கு தெரியலன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ்லேயே அந்த மேனுவல் வந்து கொடுத்துருக்காங்க எப்படி திருப்பணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா எந்த பக்கம் ஏரோக்கி கொடுத்துருக்காங்களோ அந்த மாதிரி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒர்க் ஆகும். பார்த்தீங்கன்னா இப்போ அப் அண்டு ரைட் ஹேண்ட் அமுக்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து மேலே தூக்கும், அப்படி இந்த கார் வந்து மேலே தூக்கும் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ அதை நம்ம ட்ரை பண்ணி பார்த்துடலாம். ஆன் பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி கீழே குப்புற விழுந்துச்சுன்னா கூட நம்மளால் பல்டி அடிச்சு வந்து தூ எடுக்க முடியும். ஸோ அதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. அதில் நீங்கள் வந்து காம்பினேஷன் மாதிரி தான் வந்து கொடுக்க மாதிரி இருக்குது. பாட்டம் அப்போ உடனே கொடுக்குற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஃபார்வேர்டு பேக்வேர்டு பண்ணிவிட்டு டக்குன்னு கொடுத்தீங்கன்னா தான் அந்த மாதிரி ஆகும். லைட்டாக இதுக்கு வந்து கொஞ்சம் ட்ரைனிங் தேவைப்படும். பார்த்தீங்கன்னா இப்போ விழுந்துருச்சு.
இப்போ நம்ம எழுப்பணும்னா அதை நம்ம திருப்பிட்டே இருந்தால் போதும். லெஃப்ட் ரைட்னு திருப்பினா போதும், அதுவே எழும்பிடும். பார்த்தீங்கன்னா வந்து எழும்பிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டாண்ட் பண்ணிகிட்டே இருக்கும். நமக்கு வந்து ப்ளே பண்ண விருப்பம்னா சென்டர் பட்டன் மட்டும் அழுத்தி விட்டிங்கன்னா போதும், அது பாட்டு விளையாடிட்டே. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து கலர்ஃபுல்லான ஒரு டாய், போர் அடிக்காமல் வந்து நான் ரொம்ப நேரம் விளையாடிட்டே இருக்கலாம். ஆஃப் ரோட்லேயே வந்து நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குவாலிட்டி வைஸ் நல்லாவே இருக்குது. ரிமோட் கண்ட்ரோல் வந்து நல்லாவே ஒர்க் ஆகுது டென் மீட்டர்ஸ் வரைக்கும். அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து சிக்னல் கட் ஆகிடும். பேட்டரி சார்ஜிங் வந்து நீங்கள் ஆர்டினரி சார்ஜர் போடுவீங்களா, ஸோ அதே மாதிரி வந்து போட்டுக்கோங்க. வேறு எந்த ஒரு விஷயமும் இதில் வந்து உங்களுக்கு இல்லை. பேட்டரி நீங்கள் வந்து ரிமோட்டுக்கு மட்டும் ரெண்டு டபுள் பேட்டரி வாங்குற மாதிரி இருக்கும். மற்றபடி எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் வந்து உங்களுக்கு பேக் பாக்ஸ் பின்னாடி கொடுத்துருக்காங்க. இதை பார்த்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து ஆப்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுவும் வந்து ஈஸியாக கொடுத்துருக்காங்க. ஸோ வாங்க நினச்சிங்கன்னா லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எவ்வளோ தான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.